நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு ஏழு வயசு மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் தன்னோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மரு மெடிக்கல் கடைக்கு மருந்து வாங்குறதுக்காக போகிறான். அங்கே அவர் இன்னொரு கஸ்டமரை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அங்கிள்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றான். ஆனால் அவர் அதை கவனிக்கவே இல்லை. மறுபடியும் அவரை வந்து அமுச்சு விட்டதுக்கப்புறம் இந்த பையன் மறுபடியும் அங்கிள்னு சொல்லி சொல்ல, என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு மெடிசன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பையன் சொல்கிறான். சரி என்ன மெடிசன் வேணும் சொல்லுப்பா நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க, எனக்கு மெரிக்கில் அப்படின்ற வந்து மருந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கள. உடனே வந்து என்னப்பா இது ஏதோ சொல்கிற, ஒன்றுமே புரியல, அப்படி ஒரு மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அங்கிள் அதெல்லாம் எனக்கு தெரியாது, மெரிக்கில் தான் எங்கள் வீட்டில் வந்து சொன்னாங்க, நான் அதை போய்ட்டு வந்து வா வாங்கிட்டு வரணும்னு தான் வந்து நான் வந்தேன். இந்தாங்க இந்த உண்டியெல்லாம் அவ்வளோ காசு இருக்குது, உங்களுக்கு தேவையான காசை எடுத்துக்கிட்டு எனக்கு மெரிக்கில் இருந்த மருந்தை மட்டும் கொடுங்க, அப்போ தான் எங்கள் அம்மா உயிர் பிழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது, எப்பா நானும் ஒரு டாக்டர் தான், நீ சொல்கிற மருந்து வந்து எனக்கு ஒன்றுமே புரியல, நான் தான் வந்து எல்லாத்துக்கும் மருந்து வந்து எழுதி கொடுப்பேன், நீ சொல்கிற மருந்து வந்து எனக்கே வந்து என்னன்னு தெரியல, உங்கள் அம்மாவுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து நானே வந்து பார்க்குறேன், எதுவாக இருந்தாலும் அதுக்கப்புறம் அங்கே போய் பேசிக்கலாம் வாப்பா அப்படின்றாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது பக்கத்தில் ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்குது அப்படின்றாங்க. சரி வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரை கூட்டிகிட்டு அந்த சின்ன பையனோட அவங்க வீட்டுக்கு வந்து போனால் அங்கே போயிட்டு அந்த அம்மாவை பார்க்குறாரு. அந்த டாக்டரு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த அம்மா ரொம்ப படுத்த படுக்கையாக கிடக்குறாங்க, சுத்தமாக ஏந்திரிக்கவே முடியல. ரொம்ப முடியாமல் இருக்கிற அந்த அம்மாவை ஏற்கனவே சில டாக்டர்களை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களோட ஹஸ்பண்டை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ர ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்டோம், உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து இதயத்தில் ஓட்டை இருக்குது, அதை எப்படியாவது வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும், அப்படியே பண்ணாலும் வந்து காப்பாற்றுறது வந்து ரொம்ப கஷ்டம்தான், ஏன்னா அந்தளவுக்கு வந்து சீரியஸான கண்டிஷனுக்கு வந்து இவங்க போயிட்டாங்க, முன்னாடியே பார்த்துருந்தா சரி பண்ணியிருந்திருக்கலாம், இப்போது எங்களால் கூட வந்து காப்பாற்ற முடியாமல் நிலைமைக்கு வந்து போயிடுச்சு, ஆப்ரேஷன் பண்ணி பார்த்தா கூட கொஞ்சம் கஷ்டம்தான், அதே மீறி உங்கள் ஒய்ஃபு பிழைக்கணும் அப்படின்னா it's medical miracle, ஏதாவது ஒன்று நடந்தால் தான் வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது தான் அந்த மெடிக்கல் அப்படின்ற வந்து இவன் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறான். மெடிக்கல் மிராக்கிள் அப்படின்ற வார்த்தையை இந்த சின்ன பையனுக்கு சொல்ல தெரியல. அந்த வார்த்தையை தான் அந்த வீட்டுக்காரரை வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் டாக்டர் சொன்னாங்க அப்படின்ட்டு. ஓ அப்போ தான் அவருக்கு வந்து ஞாபகம் வருது, இந்த பையன் மெரிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னது, டாக்டர் ஏற்கனவே சொன்னது மிராக்கிள்னு சொல்லியிருப்பார், இந்த பையன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மிரிக்கில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கும் புரிய வருது. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, இந்த ஆப்ரேஷனை நானே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு எவ்வளோ பணம் செலவாகுதோ எல்லாத்தையும் வந்து நானே பார்த்துக்கிறேன், உங்கள் ஒய்ஃபை வந்து நானே கிளியர் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர், உங்களை மாதிரி ஒரு டாக்டர் நான் பார்த்ததே இல்லை, அவர் வந்தார் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு போனார், ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, என்னோடய ஒய்ஃபை காப்பாற்றுறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, அதுவும் எந்த செலவும் இல்லாமல் நீங்களே பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க, நீங்கள் எங்களுக்கு தெய்வம் மாதிரி, உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பையனோட அப்பா சொல்லும்போது அந்த டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இதை வந்து எனக்கு சொல்லாதீங்க, உங்கள் பையனுக்கு சொல்லுங்கள். உங்கள் பையன் தான் வந்து என்னோடய மனசை மாற்றி இப்படி கொண்டு வந்தான். உங்கள் பையனுக்கு எவ்வளோ அறிவு இருந்தால் அவங்க தன்னோட அம்மாவை காப்பாற்றுறதுக்காக மெரிக்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்தை வந்து கேட்டிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் அந்த அப்பாவுக்கு வந்து அந்த பையன் மேலே ரொம்ப ரொம்ப பாசம், அழுது ஓடி போயிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மருந்தை நீ கூட வந்து கேட்டிருக்கியாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு சின்ன பையன் மனசில் எப்படி ஒரு எண்ணம் இருந்திருந்தால் தன்னோட அம்மாவை காப்பாற்றுறதுக்காக அவன் எந்த லெவலுக்கும் போவான். அதாவது அந்த உண்டி காசையை கொண்டு போயிட்டு கொடுத்து டாக்டர் எப்படியாவது கூட்டிகிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு நப்பாசை இருந்திருக்குது. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஆண்டவன் அந்த அம்மாவை காப்பாற்றுறதுக்காக அந்த டாக்டர் மூலிமா உதவி இருக்காரு அப்படின்னே சொல்லி சொல்லலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.